கடகராசி நேர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். கடகராசி நேர்களுக்கு 2025 ராகு கேது பயிற்சி. கடகத்துக்கு ராகு வந்து 9ஆம் இடத்துல இருந்தார். 9ஆம் இடத்துல குரு வீட்டில் இருந்தார். அப்போ கடகத்துக்கு வந்து 9க்கும் 6 குடையும் குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்திருக்கார் கோச்சாரத்தில். கடகராசிக்கு ராகு கேது பயிற்சி 9ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான். அந்த கடகராசி நேர்கள் வந்து கனவுலேயே பார்த்திங்கன்னா அவங்க பாட்டை முப்பாட்டை கனவுல வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மின்னோர்கள். ராகுன்னா என்ன சொல்லுங்கன்னா பாட்டை முப்பாட்டை அவங்களுடைய அந்த அந்த விந்துக்கு பிறந்தவங்க தான் நம்ம. கேதுன்னா அம்மா, அம்மா அம்மாயி அம்மாயி வகையில் சின்னம்மா பெரியம்மா அப்படி கூட வரலாம். கடகராசி நேர்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தார். தகப்ப சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டதில், பங்காளி வகையில் சிறப்பு சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை சிக்கல் இருந்துச்சு. பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனை பேச பண்ணுறதுக்காக ஏன்னா பெரியோர்கள் எப்படி பெரியோர்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த மீன ராசியிலே ராகு 9ஆம் இடமா வருது. குரு வீடு, தேவஸ்குரு தேவகுரு அப்படிங்கும்போது பெரிய மனுஷங்களை வச்சு அந்த பங்காளி வகையில் வரக்கூடிய பிரச்சனையை பேசி முடிச்சிங்க. அதே நேரத்துக்கு வந்து 9ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேது இருந்தார். கேதுன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தயங்கி தயங்கி நிற்கிறீங்க. ஒரு இடத்துக்கிட்ட போய் வந்துட்டு பேசணும், ஒரு பேசி செய்யணும் அப்படின்னாலே உங்களுக்கு தயக்கம் வந்து நிறையா வருது. தயக்கம் வரக்கூடாதுங்க. நீங்கள் தயக்கம் வருது அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. 3ஆம் இடத்துல கேது இருந்தால், கேதுன்னா என்ன? விநாயகர். கேதுக்கு அதிதேவதை விநாயகர், வராகித்தாய், இப்படி வந்து முகமில்லாத தெய்வங்கள், ஆஞ்சநேயர். அதாவது நீங்கள் ஒரு அரும்புல் வாங்கி சுத்தம் பண்ணி கற்பக விநாயகருக்கு வந்து சாத்திட்டு பூ அதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் போங்க, வெற்றி அடையலாம். வெற்றி எப்படி தான் நீங்கள் இந்த 1.5 வருஷ காலம் வெற்றி அடைஞ்சிருக்கணும். சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் கோயிலுக்கு போயிருப்பீங்க, சம்மந்தம் இல்லாமல் கோயிலில் போய் வழிபட வச்சுருந்துருப்பீங்க. அதுதான் 3ஆம் இடத்துல இருக்கிற கேதுபவன் உங்களுக்கு தானாக உங்களை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். கற்பக விநாயகர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். இதுதான் அவருடைய மகிமையே மகிமை. திடீர்னு பார்த்தா ஆஞ்சநேயர் கோயிலில் இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா திருச்சி மதுரை மீனாட்சி கோயிலில் போய் வராகித்தாய் கும்பிட்டு இருப்பீங்க. இதுதாங்க சாதகம். இந்த பிறகு இங்கே பாருங்க, யாரை வேணாலும் ஏமாற்றிடலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா சாஸ்திரா பரம்பொருளே, இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் ஏமாற்ற முடியாது. நீங்கள் இந்த காலத்தை தான் கேமரா வச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இப்போ அந்த காலத்திலே மச காலத்திலே இறைவன் இந்த பிரபஞ்சம் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்து நம்ம நல்லது கெட்டதை நம்ம பிறப்பின் ரகசியத்தை பூராமே போன ஜென்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதை படம் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வேணால் இப்போ கேமரா வச்சு பார்க்கலாம், அது அப்போவே கேமரா இயற்கையாகவே உருவானது தான் பிரபஞ்சம். அப்போ இப்போ கடக ராசி கடக லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு வந்துட்டார். அந்த 9ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல நன்மையை செஞ்சாருங்க. 3ஆம் இடத்துல கேது இருக்கும்போது முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து கோயில் குளமே போய் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இப்போ கடக லக்கணம் கடக ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது. எதுவும் பேச முடியலைங்க. பேசினாலே பிரச்சனைங்க. ஏங்க நான் நல்லா தாங்க நாய நேர்மை தான் போகிற சண்டை கட்டிக்காதுன்னு போய் கேட்டேன், எது தப்பா? நீ உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடகராசி கடக லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல கேது. வாய் பேச முடியலைங்கிறாங்க. குடும்பத்தில் சொன்னாலே நீ பேசாத, நீ பேசணும் போகிறது தப்புங்கிறாங்க. நான் நல்லா தாங்க பேசுகிறேன். ஏன் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு. 2ஆம் இடத்துல கேது வந்தால் பார்த்து தான் பேசணும், இல்லைன்னா பேசாமல் இருந்துக்கிறது நன்மை. 8ஆம் இடத்துல ராகு வந்துருக்குங்க. அஷ்டமத்தில் ராகு, அஷ்டமத்தில் சனி இருந்து இப்போ தான் விலகுச்சு. கடகராசி கடக லக்கணத்துக்கு அஷ்டமத்தில் அஷ்டம சனி நடந்து 2.5 வருஷம் இப்போ தான் போயிருக்கு. இப்போ சிம்மத்துக்கு அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்படி கடகராசி கடக லக்கணத்துக்கு ராகுக்கு பயிற்சி 8ஆம் இடத்துல ராகு இருக்குது. ஆயில் பயம், ஆயில் சம்மந்தப்பட்டது. பாட்டை மூட்டை முப்பாட்டை கனவுல வருவாங்க. இறந்தவங்களாம் கனவுல வருவாங்க. வந்து எங்கிட்ட வந்துரும்பாங்க, பயப்படுத்தி பார்ப்பாங்க, வான்னு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். 8ஆம் இடம்னா ஆயில் சம்மந்தப்பட்டது. உயிரோடு இருக்கிறவங்ககிட்ட கனவுல வருவார். பாட்டை மூட்டை முப்பாட்டை குளிர் அடிக்குதும்பாங்க, சாப்பாடு கொடும்பாங்க. குளிர் அடிக்குன்னா என்னங்க, அவங்களுக்கு தர்ப்பணம் தேதி கொடுத்து நீங்கள் புடவை கும்பிடுன்னு சொல்கிறாங்க, வேட்டி துண்டு வச்சு கும்பிடுங்கிறாங்க. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. 2ஆம் இடத்துல கடக லக்கண கடக ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது வந்தாலே பார்த்து பேசணும். அவசரப்பட்டு பேசி சிக்கல் பண்ணிடாதீங்க. அதில் பெரிய வில்லங்கத்தில் கொண்டாந்து முடியும். கேது 2ஆம் இடத்துல இருந்தால். 8ஆம் இடத்துல ராகு வந்திருக்காரு. அப்போ 8ஆம் இடத்துல வரும்போது ஆயில் சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் மன வருத்தம், பிரச்சனை, பல யோசனைகள் எல்லாம் உருவாகும். பார்த்து கவனமாக நீங்கள் வழிபாடு வச்சுக்கோங்க. கடகலக்கண கடகராசிக்கு அது 12ஆம் இடத்துல குரு வந்திருக்காரு. ஆனால் என்ன, கடகராசி கடக லக்கணத்துக்காரங்க அஷ்டம சனிலேருந்து விலகிட்டீங்க. அது ஒரு ரொம்ப 2.5 வருஷ காலமாக படாத கஷ்டம். அந்த படாத கஷ்டப்பட்டாலும் 9ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது நன்மையை செஞ்சார். இப்போ வந்து 8ஆம் இடத்துல ராகு வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். பார்த்து சூதானமாக நடந்துங்க. அப்புறம் குரு வந்து உங்களுக்கு 9க்கும் 6 கூடையவன் 12ஆம் இடத்துல வந்திருக்காரு. விரயத்தை கொடுப்பாரு. சுப விரயம் தான் கொடுப்பார், பயப்படாதீங்க. அஷ்டகுருவம்லாம் அதாவது சுப விரையை கொடுத்து உங்களுக்கு நல்லதை பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே நேரத்துக்கு நீங்கள் கோச்சார பலன், இது வந்து ராகுக்கு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சிலாம் கோச்சார பலன். என்னுடைய ஃபோன் நம்பரை கூப்பிட்டு உன்னுடைய டேட்டா பத்தி டைம் ஆஃப் எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு சாதகம் குறைஞ்ச கட்டணத்தில் தெளிவாக சொல்கிறேன். எப்படின்னா, ராகுக்கு பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, உங்கள் திசை புத்தி என்ன போயிட்டுருக்கு, உங்கள் லக்கணத்துக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும்னு தெளிவாக சொல்கிறேன். என்ன கொஞ்சம் நீங்கள் அதிலே சாக்கிரதையாக இருக்கணும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.